அன்பார்ந்த சகோதர சகோதரிகளுக்கு வணக்கம். நான் உங்கள் அன்பு சகோதரி மீனாட்சி தண்டபாணி. இறைமொழி சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். நம்ம இன்னைக்கு பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஒரு சிலருக்கெலாம் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து கஷ்டம், துன்பம், துயரம் இந்த மாதிரி அவங்க குடும்பத்தில் ஏதோ ஒரு சிக்கல் இருந்துகிட்டே இருக்கும். ஒன்று அவங்களுக்கு ஏதாவது சுபகாரிய நிகழ்ச்சி வந்து தடைபட்டுகிட்டே இருக்கும், இல்லை குழந்தைகள் ரீதியான துன்பம், இல்லை அவங்களுக்கே அவங்க லைஃப்பில் அவங்க உடல் ரீதியான நோய் சம்மந்தமான தொந்தரவு, இல்லை கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை, குடும்பத்தில் வந்து பிரச்சனை, சண்டை, இந்த மாதிரி தொடர்ந்து ஏதோ ஒரு துன்பம் அவங்க வீட்டில் இருந்துகிட்டே இருக்கும். இதுக்கெல்லாம் காரணம் என்னன்னு போய் பார்த்தாங்க அப்படின்னா பூர்வீக தோஷம், முன்ஜென்ம சாபம், இந்த மாதிரி பெண் சாபம், இந்த மாதிரி பூர்வீக தோஷத்தை வந்து சொல்லுவாங்க. அதாவது முன்ஜென்ம பாவம் இருக்குது அப்படின்னு ஜாதக ரீதியாக சொல்லியிருப்பாங்க. இப்போது என்ன தான் பரிகாரம் பண்ணாலும் இந்த முன்ஜென்ம சாபம் வந்து போக மாட்டேங்குது, தொடர்ந்து துன்பமாகவே தான் இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்க என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சண்டிகேஸ்வரரை வந்து வழிபாடு செய்யணும். இந்த சண்டிகேஸ்வரர் அதாவது நம்ம கோவில்கள் ஒரு சில கோவில்களில் இருக்கும், சிவன் கோவிலில் மெயினாக இருக்கும். ஒவ்வொரு கோவிலில் சண்டிகேஸ்வரர், சண்டிகேஸ்வரி ரெண்டு பேருமே இருப்பாங்க. இந்த சண்டிகேஸ்வரரை வந்து நீங்கள் வழிபாடு செஞ்சீங்க அப்படின்னா கண்டிப்பாக முன் ஜென்ம பாவத்தை தீர்க்கக்கூடிய ஆற்றல் இந்த சண்டிகேஸ்வரருக்கு இருக்கும். இப்போ ஒரு சிவன் கோவிலுக்கு போகிறீங்க, அங்கே வந்து சிவனை கும்பிட்டு மட்டுமே வந்தீங்க அப்படின்னா அதில் எந்த பலனுமே இல்லைன்னு சொல்லுவாங்க. ஏன்னா இந்த சண்டிகேஸ்வரரை பார்த்து ஒரு அட்டண்டன்ஸ் போட்டுட்டு வந்தால் தான் நீங்கள் கோவிலுக்கு போ போனதாகவே அர்த்தமாக இருக்கும் அப்படின்னு கண்டிப்பாக உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அப்படி இருக்கும்போது நீங்கள் கோவிலில் ஏதாவது நீங்கள் அன்னதானம் இந்த மாதிரி கொடுக்குறீங்க, ஏதாவது தானம் கொடுக்குறீங்க அப்படின்னா இந்த சண்டிகேஸ்வரர் முன்னாடி நீங்கள் வேண்டிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் அந்த தானம் செஞ்சீங்க அப்படின்னா கண்டிப்பாக அது முழுமையான பலனை கொடுக்கும். சிவன் கோவிலில் போய் நீங்கள் அன்னதானம் கொடுத்தீங்க அப்படின்னா இந்த சண்டிகேஸ்வரரையும் வேண்டிட்டு இந்த மாதிரி சொல்லிவிட்டு நாங்கள் அன்னதானம் கொடுக்க போகிறோம், எங்கள் சாபமெல்லாம் விமோசனம் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக அது நூறு சதவீதம் வேலை செய்யும். இல்லைன்னா நீங்கள் கொடுக்கறதுனால பெரிய பலன் ஒன்றும் கிடையாது. முன்ஜென்ம பாவங்களை தீர்க்கக்கூடிய ஆற்றல் வந்து இந்த சண்டிகேஸ்வரருக்கு ரொம்ப அதிகமாகவே இருக்குது. அதனால் நீங்களும் இந்த முறையில் நீங்கள் அன்னதானம் செய்யலாம். இல்லை வேறு ஏதாவது தானம் செய்கிறதுனாலும் இதே மாதிரி அவரை வேண்டிட்டு செஞ்சீங்க அப்படின்னா முழுமையான பலன் கிடைக்கும். அதில் எந்த சந்தேகமும் கிடையாது. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் நம்புகிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.